நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் 13ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? திருவோண விரதம் மற்றும் பிரதோஷம். யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபாடு செய்து வர கர்ம வினைகள் குறையும். இன்று யாருக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வியாபார பணிகளில் சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தாயாரின் உடல் நலம் மேம்படும். ரிஷபராசி அன்பர்களே, கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். வாழ்க்கை துணைவோருடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். அரசு செயல்பாடுகளில் அலைச்சல்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். மிதுன ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லவும். எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். முக்கிய முடிவுகளில் பொறுமை வேண்டும். கடகராசி அன்பர்களே, தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்களே, மாமன் வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். பிடித்தமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடல் நலனில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, பாக பிரிவினைகளில் முயற்சிகள் ஈடேறும். கால்நடைகள் மூலம் ஆதாயம் உண்டாகும். மாணவர்களுக்கு மறதி தொடர்பான இன்னல்கள் குறையும். தடைகளை சாமர்த்தியமாக வெற்றி கொள்வீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, தொழில் நிமித்தமான முயற்சிகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். வீடு மாற்றும் எண்ணம் மேம்படும். நறுமண பொருட்கள் வழியில் ஆதாயம் அடைவீர்கள். விவசாய பணிகளில் ஈர்ப்புகள் உண்டாகும்.
விருச்சக ராசி அன்பர்களே, சிறுதூர பயணம் மூலம் மனதில் மாற்றம் பிறக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். மனை விருத்தி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களிடத்தில் பொறுமை வேண்டும். வரவுகளில் ஏற்றமான சூழல் அமையும். சகோதரர்கள் வழியில் அலைச்சல் மேம்படும். அடுத்தவரின் கருத்துக்கு மதிப்பளித்து செயல்படவும். மகர ராசி அன்பர்களே, பணி நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். கும்பராசி அன்பர்களே, திடீர் செலவுகளால் சங்கடம் உண்டாகும். துணை வழி உறவுகளால் அலைச்சல் ஏற்படும். புதிய நபர்களால் சில மாற்றம் ஏற்படும். மனம் தெளிவு பெறும். மீனராசி அன்பர்களே, உடன்பிறப்புகள் உதவியாக இருப்பார்கள். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். சொத்து விற்பனையால் லாபம் கிடைக்கும்.